கண்ணாடி, என் தாயின் முகத்தைக் காட்டிய எனது வீட்டின் கண்ணாடி. எவர் முன் நின்றாலும் அவர்களை பிரதிபலித்தது. ஆனால் என் பிம்பத்தை மட்டும் காட்டத் தவறிவிட்டது. அது அதன் தவறல்ல. பிறப்பிலேயே பார்வையற்றவனாய் பிறந்த எனது பிறப்பின் தவறுதான். பரந்து விரிந்த வானமாம், பசுமை நிறைந்த பூமியாம், கற்கள் நிறைந்த மலைகளாம், கடலென விரிந்த நீர்ப்பரப்பாம், துள்ளித் திரியும் மான்களாம், முயல்களாம், இன்னும் எண்ணிலடங்கா இறைவனின் படைப்புகளாம், பூத்துக் குலுங்கும் மலர்களாம், பூவையரின் முகமும் அது போன்றதாம். என் கண்ணில் ஒளி படைக்கத் தவறிய இறைவனையும் என்னால் உணர முடியாது. பெற்ற தாயின் முகத்தை கூட காண முடியாத இந்த பிறவியால் காண முடிந்தது இருள் எனும் அமைதியை மட்டுமே.